வரைக்கும் பாத யாத்திரையாக நடந்து போய் எங்கே ராமேஸ்வரத்துலேருந்து நாலரை வருஷம்.
நாலு வருஷம் அந்த பயணமாக.
இங்கேருந்து ஈரோடு சக்தி, ராமேஸ்வரத்துலேருந்து இந்த பக்கம் வந்துட்டேன்.
ஆ
அப்புறம் திம்பம், திம்பத்துலேருந்து யஷ்வந்த்பூர், யஷ்வந்த்பூர்லேருந்து அப்படியே கர்நாடகா உள்ளே போய், அப்புறம் பெங்களூர்லேருந்து அப்படியே கோவா, கோவா ரூட்டை பிடிச்சி அப்படியே மும்பை ரூட்டில் போயிட்டு மகாராஷ்டிரா, அப்புறம் பஞ்சாப்பு, ஹரியானா அந்த ரூட்டில் போய் அப்படியே ஜம்முதாவி போய் அது வழியாக அப்படியே மலையில் இமயமலையிலே நடந்து போய் அதுக்கப்புறம் அப்படியே கங்கோத்திரி, யமுனோத்திரி, ஸ்ரீநகர் அப்படின்னு போயிட்டு கைலாஷ் போகணும்.
ஆ
நேபாள் போயிட்டு நேபாளில் கைலாஷ் போகணும். அப்புறம் வரும்போது விஜயவாடா வழியாக வந்து கல்கட்டா விஜயவாடா வழியாக வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே வந்தோம்.
நீங்கள் எந்த வம்சாவளி வழி வழியில் வரீங்க?
ஸோ இவர் மௌனகுரு சாமியினுடைய வம்சத்தில் மௌனகுரு சாமிகள்.
ஆ ஐயா.
அவர் ஜீவ சமாதி வந்து கும்பகோணத்தில் இருக்குது.
ம்.
அங்கே வந்து அவர் கிட்டத்தட்ட பதினெட்டாம் நூற்றாண்டு எயிட்டீன் நைன்டி எயிட் அவர் ஜீவ சமாதி. விவேகானந்தர், சாய்பாபா எல்லாருமே அவரை மீட் பண்ணியிருக்காங்க.
ஓ, ஐயா வந்து மௌன சித்தரோட பேரன். அன்றைக்கி நம்ம வீட்டுக்கு கருட சித்தரை தேடி நம்ம வீட்டில் வந்து ஒரு சின்ன பூஜை அவர் செஞ்சுருக்காரு. அதனால் அவர் நான் அஞ்சாண்டு காலம் நடப்பயணமாக போயிட்டு முத முறையாக நம்ம வீட்டுக்கு இன்றைக்கி விடிய காலம் வந்து நமக்கு பூஜாரிக்கு வந்து நம்ம பூஜை செஞ்சுருக்காரு. ஐயாவோட ஆசீர்வாதம் எங்கள் குடும்பத்துக்கும் கருட சித்தரோட அருள்வாக்கு இதுக்கும் மேலும் மேலும் தொடரணும்னு மனப்பூர்வ ஆசீர்வாதம்.
சரி.
சரி.